தம்பி நீங்க சொல்லுங்க, என்ன பேசினாரு உங்ககிட்ட?
சொல்லுங்க. உள்ளே வந்தார், மாலை போட்டார்.
ஆ. ம்.
மாலை போட்டுட்டு ரொம்ப அடிச்சிட்டாங்களாடா தம்பின்னு கேட்டார். ஆமாங்க சார் அப்படின்னேன். சரி தைரியமாக இருங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குது, அம்மா நல்லா பார்த்துங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன்.
ஆ. டக்குனு கிளம்பிட்டாரு. உங்க எவ்வளோ கொடுத்தாரு?
நிதி கொடுத்தாரு. அமௌண்ட் என்ன இது நான் சொல்கிறேன், நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன் உங்களுக்கு.
ஆ, நிதி கொடுக்குற இருக்காரா?
கொடுத்துட்டார், கேஷ் கொடுத்துருக்காரு.
அதை கையில் வச்சிருக்கீங்களா?
இருக்கு, நான் என்னன்னு சொல்கிறேனே.
என்ன
டூ அதுக்கு தான் அந்த ஃபோன் அடிச்சு கேட்டிருக்கேன், எவ்வளோ கொடுத்துருக்கேன்னு 2 lakhs இருக்குன்னு நினைக்கிறேன்.
கொடுத்துருக்காரா? எவ்வளோ கொடுத்துருக்காருன்னு தெரியல.
2 lakhs.
அதான் டூ Lakhs இருக்குன்னு நினைக்கிறீங்களா? சரி சரி சரி. வேறு என்னெல்லாம் சொன்னார்?
வேற எது நிர்வாகிகள் கூப்பிடுங்க, எதுனாலும் கூப்பிடுங்க, அடுத்து என்ன பண்ணணுமோ நம்ம பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனான்.
சரி சரி. நீங்கள் உங்களுக்கு விஜய் கட்சி, விஜயை பற்றி அது அபிப்பிராயம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
விஜய் ஃபேன் தான் நான்.
விஜய் ஃபேன் நானே. விஜய் படம்லாம் பார்ப்பீங்களா?
தெரியுங்க.
இப்போ விஜய், நீங்கள் ஒரு விஜய் ஃபேனாக இருக்கீங்க. அவரே அந்த இயக்கத்தில் இருக்கீங்களா? விஜய் இயக்கத்தில் இருக்கீங்களா?
ம் ஆமாம்.
தவெக என்னவா இருக்கீங்க?
இல்லை இல்லை, உறுப்பினராக தான் இருக்கு.
உறுப்பினராக இருக்கீங்க. இப்போ அது சொன்னீங்களா அவர்கிட்ட உங்களோட இயக்கத்தில் இருக்கேன்? சரி, சொல்லலை.
அதெல்லாம் சொல்லுவாங்க. அவர் ஒரு நிமிஷம் தான் இருக்கு.
இப்போ நீங்கள் அவருடைய தலைவராக இருக்கீங்க. உங்கள் தலைவரே வந்து பார்த்துருக்காரு உங்கள் அண்ணனை.
ம்
நீங்கள் நேரில் போய் எவ்வளோ கூட்டங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ படம் பார்த்துருப்பீங்க.
ம்
உங்கள் அண்ணனோட இறப்புக்கு அவர் வந்திருக்கிற விதம் ஒரு ரசிகராகவும் உங்கள் உடன் பிறந்த தம்பியாகவும் அது எவ்வளோ ஃபீலாக இருக்கும் உங்களுக்கு?
இவ்வளோ சப்போர்ட் இருக்கு.
ஆ ஆ ஆ.
அண்ணனே வந்து பார்க்கும்போது தைரியமாக இருக்கு.
என்ன வேற எதுவும் பேசினாரா? 2 லட்ச ரூபா நிதி கொடுத்து.
இதுதான் பேசினார்.
ஆ. தவெக கட்சி.
ரொம்ப அடிச்சிட்டாங்களோட தம்பின்னு கேட்டார்.
ஆ.
ஆமாங்க சார்னு சொல்லி சொன்னாங்க.
சரி, ஓகே.